இம்மெச்சூரிட்டி தான். இதுக்கு வந்து யாராக இருந்தாலும் களத்தில் இருக்கணும், இதுதான் விரும்புவாங்க. எந்த இதாக இருந்தாலும், அதாவது நம்முடைய தமிழர் பரம்பரையை புறமுதுகிட்டு ஓடக்கூடாதுன்றான். அதனால் நம்ம வந்து களத்தில் இருக்கணும். அங்கே என்ன நடந்தாலும் ஃபேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதோடைய அரசியல் வேறு. இல்லாமல் இருக்கிறதால யாரெல்லாம் பாருங்கள், நீங்கள் எல்லாருமே போயிருக்காங்க. இப்போ ஆளுங்கட்சியிலேருந்து சரி, எதிர்கட்சியிலேருந்து, மற்ற கூட்டணியோ இல்லை ஏதோ ஒரு எக்ஸ்ஆர்ஒய் எல்லாருமே அங்கே போயிருக்காங்க. நீங்கள் போகாமல் இங்கே இல்லாமல் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ரெப்ரஸன்டேஷனாவது அங்கே அனுப்பிச்சிருக்கணும். இல்லாமல் பேசுகிற விஷயங்கள் ஏற்றுக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. களத்தில் நின்று பேசணும். நீங்கள் ரூமில் உட்காந்தெல்லாம் பேசக்கூடாது. எல்லாரும் வீடியோ பேசலாம், அதெல்லாம் பேசலாம், எல்லாம் பேசலாம். நான் ஒட்டுமொத்தமாக இந்தியான்னு சொல்லும்பொழுது தலை நிமிர்ந்து நிற்பேன். ஆனால் தமிழ்நாடுன்னு சொல்லும் பொழுது இங்கே தலை நிமிர்ந்து நிற்பேன். உலகத்தில் இந்தியானா நான் தலை நிமிர்ந்து நிற்பேன். விட்டு தமிழகன்னா இங்கே வந்து மாநிலம்னா தமிழகன்னு தலை நிமிர்ந்து நிற்பேன். அதனால் அதை பொறுத்த வரைக்கும் ஃபீல்டு ஒர்க் பண்ணணும். இங்கே உட்காந்துட்டா பேசக்கூடாது. இதை பற்றி 1950லேருந்தே களத்தில் இருக்கிறது வந்து திராவிட கல்ச்சர். என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் திமுக ஒன்றாயிட்டாங்களா ரொம்ப சந்தோஷப்படுவோம். இன்னும் எதிர்க்கலாம் மத்திய அரசெல்லாம். நாம் அந்த உரிமைக்கு விட்டு கொடுக்காம இருக்கிறதால இன்னை வரைக்கும் நம்ம இன்றைக்கி நாம் வந்து வெள்ளை சட்டை போட்டுட்டு நிற்கிறேன் நான், சரிங்களா?
இன்னும் எதுவுமே பண்ணல, அதுக்குள்ளே வீடியோ கான்ஃபரன்ஸ் வர்றாரு. ஆந்திராவில் ஜெகன் நடந்து நடந்து போனார், சிஎம் ஆனார், ஒரு கோடிட்டு காட்டுற இந்தியா லெவலில். ஆந்திராவில் ஜெகனண்ணான்னு ஒரு நிகழ்ச்சி வச்சு நடந்து போனார். இந்த இந்தியாவிலே அதிகபட்ச இதில் ஜெயிச்சார். அவரே கேரவரில் வந்தார், இந்தியாவிலே படுதோல்வி அடைஞ்சார். அதுமாரி ஆரம்பத்திலே வந்து நடந்து வந்து மக்களை சந்திக்கிறவங்க தான் அந்த வெயில் தான் இந்த தமிழ்நாடு வகுக்கப்பட்டது. இதுக்கு முன்னே இருந்த தலைவருங்கள்லாம் அண்ணா, பெரியார், வேறு எந்த சமூகம், எந்த ஒரு இது ஆன்மீக பாதை கூட சிம்பிளாக போய் பார்க்கணும், சிம்பிளாக அணுகணும். அதுதான். இப்போ நீ வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசியிருந்தேன்னா மக்களை சரி, முதல்ல மக்களுக்கு இந்த 41 பேருக்கு யார் காரணம்? உயிர் வருமா? யாரெல்லாம் கொடுக்க முடியுமா? எந்த கட்சியாலுன்னா அது தவறு தானே.
அது ஆரம்பத்துலேயே நீங்கள் இதுக்கு மீட்டிங் போகாமல் நீங்கள் வீடியோ கான்ஃபரன்ஸ்லேயே பேசிக்கலாமே. எதுக்கு நீங்கள் மீட்டிங்லாம் போனீங்க? மீட்டிங்லாம் போனதால 41 பேர் இருந்தாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு. நீங்கள் வீடியோ கான்ஃபரன்ஸ்லேயே பேசிகிட்டே எல்லா மாவட்டத்துக்கும் வீடியோ கான்ஃபரன்ஸ்லேயே பேசுங்க. ஒரு டிவியை போட்டு விடுங்க ரோட்டில். அவன் பாட்டு பார்க்குறோம் பார்க்குறோம், வீட்டில் இருந்து பார்க்குறோம் பார்க்குறோம், போகிறோம் போகிறோம். எதுக்கு வேஸ்ட்டு சொல்லுங்கள்.
ஆனால் 10 நாட்கள் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப லேட் பண்ணுறாரு. அது இவ்வளவு நாள் எதுக்காக வந்துட்டு எடுத்தார் அப்படிங்கிறது தெரியல. உடனடியாக கூப்பிட்டு இருக்கணும். இல்லையா அவர் வந்துட்டு அந்த சாவையெல்லாம் அடக்கின பின்னாடி கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும், முடிச்சிருக்கணும். இது 10 நாள் அப்படிங்கிறது மிகப்பெரிய காலதாமதத்தோடு அவர் செஞ்சுருக்காரு. அதுக்கு ரீசன் அப்படிங்கிறது அவர் வந்துட்டு வேறு வேலைகளை பார்த்துட்ருக்கார். இதன் மூலயமா வந்துட்டு என்னென்ன அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கு பின்னாடி இந்த வேலையை பண்ணுறாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமாங்க. அதாவது ஏற்கனவே அசம்பாவிதம்னா மக்கள் வந்து கொந்தளிச்சிருப்பாங்க. பாதிக்கப்பட்டவங்க கொஞ்சம் இதாக இருப்பாங்க. அந்த இதெல்லாம் வந்து அந்த இஷ்யூலாம் கொஞ்சம் அடங்கி போது அவர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு சாதாரண சூழ்நிலை இல்லாமல் சாதாரண சூழ்நிலையாக இருக்குது. அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா பதட்டமாக தானே இருக்காங்க. அது ஒரு வந்து போயிட்டாருன்னா அந்த ஒரு இது அவருக்கும் தெரியும், நம்மளால தான் இந்த மாதிரி ஆகிப்போச்சு, நம்ம கரெக்டான டயத்தில் வந்திருந்தாக்கா இந்த அளவுக்கு உயிர் சேதம் இருக்க வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் நம்ம நாமக்கல்லேருந்து வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இல்லை ஒன்று இவர் வந்து என்ன பண்ணினா ரத்து பண்ணியிருக்கணும், அந்த நாமக்கல்களோட முடிச்சுட்டு போயிருக்கணும். கரூருக்கு வந்துடக்கூடாது. கரூர் அதனால டிலே ஆனனால மக்கள் வந்து என்ன ஆயிடுச்சு, சாட்டர்டே வேறு எல்லாம் வேலை செஞ்சுட்டு வர ஆளுக்கு கொள்றது அது அப்படியே இதாகிடுச்சு மேட்ரு. இனிமேல் பார்க்க போவார், அந்த பதட்டம்லாம் அடங்கிடுது. அந்த டைமில் போனாக்கா ரொம்ப இஷ்யூ ஆயிடும்.
அவர் வந்து 10 நாள் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவர் அங்கேருந்து ஓடியார ஸ்பீட்லேருந்து இன்னும் இழப்பார் முடியல. அந்த மூச்சு இறைச்சல் இருக்கு இன்னும். அவர் அங்கே கரூர்லேருந்து ஓடியாந்தார்ல வேகமாக, அந்த வேகத்தில் வந்து வந்து மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. உட்காந்து இழப்பாரிட்டு இருக்காரு. இழப்பாரின பிறகு இன்ஸ்டால்மெண்ட்டில் போவார். இவங்களுக்கு மக்களை பற்றிலாம் அக்கறை கிடையாதுங்க. இவர் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி கட்சிக்குள்ளே வர்றவனுங்க. கேரளாவில் நம்பூதிரிப்பாடு வந்து தன் சொத்தையை எழுதி வச்சு கட்சிக்குள்ளே வந்தார். அந்த மாதிரி எழுதி வச்சு வர சொல்லுங்களேன் இவனுங்களை. மக்கள் சேவைன்னு சொல்லி பேசுகிற மடக்குதி மோனங்க இவனுங்க வந்து இந்த மாதிரி வரலாமே, சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு வா, எனக்கு மக்கள் தான் முக்கியம்னு சொல்லி வாடா. ஒரு படத்துக்கு 300 கோடி 400 கோடின்னு வாங்குறீங்கல்ல, எல்லாத்தையும் மக்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு எழுதி வச்சுட்டு வா, நீ அப்போவா உங்களை நம்புவாங்க மக்கள். புரியுதா? இவனுங்க வந்து இந்த மாதிரி தான் பேசிட்டு திருவானுங்க, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பானுங்க. இவங்க முதலாளி என்ன உத்தரவு கொடுக்குறாரோ அதை பற்றி கரெக்டாக நடப்பாங்க. இதுக்கு மேலே தகவல் நிறையா வேணும்னா நீங்கள் குருமூர்த்தியை போய் கேட்டால் தெரிஞ்சிடும். அவர் தான் அவங்களுக்கு அவருடைய ஏவல் நாய்கள் இவங்கெல்லாம். நம்ம பாஷையில் சொன்னால் பிஜேபியுடைய ஏவல் நாய்கள் இவங்க. இந்த ஹைதராபாத்தில் ஒருத்தர் இருக்கான் ஒவைசின்னு, அவன் அங்கே தொப்பி போட்டுக்கிட்டு முஸ்லீம்ஸ்கிட்ட போய் ஓட்டு கேட்பான். எப்படிறான்னா நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், நம்மளை பாதுகாக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா அவன் எங்கெல்லாம் கேண்டிடேட் நிற்க வச்சு அவன் இது பண்ணானோ அந்த இடத்துலலாம் பார்த்தா பிஜேபி ஜெயிக்கும். அது வந்து அது ரெண்டாவது தன்னுடைய பிரச்சனைன்னு வரும்போது ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு சொன்ன எச் ராஜா வந்து இன்னைக்கு ஒரு அரவணைக்கும் போது புரிஞ்சுக்கலாம் இவங்கெல்லாம் யார், எந்த கூடாரத்துல வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. வார்த்தைக்கு வார்த்தை ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்ன்னு சொன்னார்ல. இப்போ 41 பேர் இந்து தானே செத்துருக்காங்க. இப்போ சொல்லு நீ, இப்போ நீங்கள் யாருன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை, இவங்கெல்லாம் யாருன்னு இப்போ ரொம்ப டீப்பாக அரசியலை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லை. என்ன டீப்பாக பார்க்குறவங்க தெரிஞ்சாலும் மக்களுடைய வாழ்க்கை முறை என்பது வந்து சுருங்கிருச்சு தம்பி. இதுக்கு மேலெல்லாம் அவங்க சிந்திச்சுக்கிட்டு இவனா அவனான்னு சொல்லி சீர்தூக்கி பார்க்குற அளவுக்குலாம் நேரம் கிடையாது அவங்களுக்கு. எந்திரகதி வாழ்க்கை, புரியுதா? அதனால வந்து எல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து இன்னும் 10 நாளில் மறந்து போயிடுவாங்க. கரூரில் ஒரு சம்பவம் நடந்ததே கண்டிப்பாக மறக்கடிக்கப்படும். அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்கு, அதுக்கு அதிகமாக முக்கியத்துவம் டிவியில் கொடுக்கும்போது, தொலைக்காட்சியில் பத்திரிகையில் கொடுக்கும்போது அந்த கரூர் சம்பவம் ஆட்டோமேட்டிக்காக காலாவதி ஆயிரும். தூத்துக்குடி துப்பாக்கி சூடுலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம்.
எல்லா சம்பவங்களும் அதை கடந்து போயிட்டே இருக்காங்க. மக்களோட மனநிலையும் அப்படி தான் இருக்குது. நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது.
இல்லைங்க, இது வந்தால் திருப்பி எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பேற்ற முடியும்? இப்போ ஸ்டாலின் திருப்பி இவருக்கு பர்மிஷன் கொடுத்தா கூட திருப்பி எதனா ஒன்று ஆகி போச்சுன்னா திருப்பி கவர்மெண்ட்டை தானே கேட்பாங்க. அதனால தான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அங்கே பத்தலையே, போன வாட்டி இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து இவ்வளோ பேர் 41 பேர் இறந்து போயிட்டுருக்காங்க. திருப்பி பாதுகாப்பு கொடுத்து திருப்பி எதனா ஒருத்தர் இருந்தால் கூட இன்னும் கவர்மெண்ட்டுக்கு தான் நாங்கள் பேர் கெட்டு போயிடும்ல. அதனால் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருப்பாங்க. போய் பார்ப்பார், நேரடியாக போய் பார்ப்பார். அதெல்லாம் இல்லை, நான் பொதுவாக தான் பேசுகிறேன், கட்சிக்கோசரம் இதுக்கோசரம் பேசலை. நான் பொதுப்பட்ட முறையில் யார் பிடிக்குமோ அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்.
இதுக்கு அவருக்கு போகிறதுக்கு கவர்மெண்ட் அலௌடு கொடுக்குதா என்னன்னு தெரியலையே.
கவர்மெண்ட்லாம் அது எதுவுமே தடை செய்யல அப்படின்னு.
இது திரும்பி போனால் திரும்பி கூட்டம் வரும், திரும்பி பிரச்சனை தானே வரும் உங்களுக்கு. திரும்பி போனால் கூட்டம் வரும், பார்க்கணுன்னு நெரிசல் வருமா இல்லையா? அதை கூட நினச்சிக்கிட்டு இருக்கலாம். இல்லை எப்படி போகிறது மன கஷ்டத்தில் இருக்காரா என்னன்னு தெரியல. ஆமாம், அது என்னன்னு தெரியல, பார்த்தா தானே தெரியும்.
கஷ்டத்துல இருக்காரா இல்லையா?
அது அவர் பேசியிருக்காரு, என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாரு. இல்லாத சிஎம் அதெல்லாம் மிகப்பெரிய தவறான வார்த்தைகள். சிஎம் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தையெல்லாம் சொன்னார். ஏதோ பணிஞ்சு பேசியிருக்கலாம், இந்த மாதிரி நடந்துருச்சு, அதுக்கு பொறுப்பு நான் தான் அவரே சொல்லியிருக்கலாம், முடிஞ்சே போயிருக்கும். இது பெரிய விஷயமே இல்லையே. அவர் போனதுனால தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு, அதுக்கு பொறுப்பு நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம் அவர். அந்த வார்த்தை அவர் சொல்லலை. எல்லாருக்கும் அந்த அதிலே இரங்கல் சொல்லியிருக்கலாம், அதையும் விட்டார். நீ நேரம் கண்டு போகிறாரோ என்னமோ தெரியலையே.
தவறு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது அவங்களுடைய, அதாவது என்ன சொல்கிறது, மனசறிஞ்சு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கூட்டத்தை கூட்டணும், இந்த விபத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க செஞ்சது கிடையாது. ஆனால் வந்துட்டு கூட்டத்தை கூட்டி மற்றவங்க முன்னாடி ஒரு மாஸ்க் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இயற்கையாக அவங்க செஞ்சுருக்காங்க. அது வந்துட்டு இவ்வளவு பாதிப்பு உருவாக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அப்படி வேணா சொல்லாமலேயே கூட்டத்தை வந்துட்டு கூட்டணும்னு சொல்லிட்டு தான் லேட் பண்ணதை. இவங்க வந்துட்டு 12 மணிக்கு வந்துட்டு பேச வேண்டிய டைமுக்கு 7 மணி நேரத்துக்கு காலதாமதமாக வந்ததுக்கு காரணமே வந்துட்டு கூட்டத்தை கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் வந்துட்டு அந்த ஒரு தவறு அவங்க செஞ்சுருக்காங்க. இந்த விபத்து வந்துட்டு அவங்க வேணும்னு செஞ்சதல்ல, அது தவிர்க்க முடியாமல் அந்த கூட்டத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இருக்கலாம், அவருக்கு கொஞ்சம் மன கஷ்டங்கள் இருக்கலாம். வெளியில் போனால் எல்லாரும் ஒரு மாதிரி பேசத்தானே செய்வாங்க. அதனால் கொஞ்சம் நாள் ஆகட்டும்னு வெயிட் பண்ணலாம். இப்போதைக்கு பின்னாடி கண்டு போகலாம், லேட் பண்ணி கூட நேராக போகலாம். இப்போதைக்கு பேசுவோம், போனால் இன்னி திரும்பி பாதுகாப்பு வேணும் அவருக்கு, திரும்பி கூட்டம் வரும், அதை நினச்சிக்கிட்டு கூட இருக்கலாம் இல்லையா? ஆமாம், இதுமாரி அரசாங்கத்துக்கு மேலே இதை குற்றம் சொல்கிறதுல ஒன்றும் இல்லை. இது யார் போய் பிரச்சனை நடந்தாலும் அரசு வந்து நடவடிக்கை எடுக்கத்தான் செய்வாங்க. ஆமாம்.